அன்பான மாதா தொலைக்காட்சி நேயர்களுக்கு வணக்கம். நேற்றைய நிகழ்ச்சியின் தொடர்ச்சியாக இன்றைக்கும் நம்ம இன்ஃபெர்டிலிட்டி, மேல் இன்ஃபெர்டிலிட்டி பற்றி பார்க்க போகிறோம். இப்போ உதாரணத்துக்கு ஒரு பேஷண்ட்டு, அது பார்த்தீங்கன்னா டிப்ரெஷன்.
ம். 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 ஓ!
அந்த லேடி வயசு 33, Late marriage, அப்புறம் பிசிஓடி.
ஆ. Okay. ஆ. Late marriage. ம். ம். ம்.
எங்கே டாக்டர் கிட்ட போனாலும் அம்மா உனக்கு டிப்ரெஷன், உனக்கு குழந்தை பிறக்காது, பிசிஓடி உனக்கு குழந்தை பிறக்காது,
ம். ம். ம்.
அப்படியே ஒரு விதையை போட்டாங்க.
ம்.
அவங்க பேரண்ட்ஸ் வராங்க, அவங்களுக்கு அவ ஒரே மகள், கல்யாணம் ஆயிடுச்சு.
ஓ! ம்.
அவங்க பேரண்ட்ஸ் கூட்டிகிட்டு வராங்க, பார்க்குறோம்.
ம். ம்.
உடனே அந்த பேரண்ட்ஸ் அழுகுறாங்க. இது டிப்ரெஷனில் இருக்கிறதுனால இந்த கேர்ள் என்ன பண்ணுது, டாக்டர் எனக்கு குழந்தையே பிறக்காதான், சிரிச்சுக்கிட்டு வெகுளியாக பேசுது.
ம். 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 ஓ! பேசுறாங்க. ஆ, ஆ, ஆ.
அதுக்கு என்னன்னு சொல்ல தெரியுது, அது ஃபீல் பண்ண தெரியல.
தெரியல. ஆ. கரெக்ட். ம்.
அப்புறம் நான் சொன்னேன், யார் அப்படி உனக்கு சொன்னா? ஒன்றும் இல்லை, தட்டி கொடுத்து பொறுமையா.
ம்.
ஏன்னா கவுன்சிலிங் ரொம்ப முக்கியம்.
ம். கரெக்ட்.
டிப்ரெஷன் தான் நார்மல் பேஷண்ட்கே கவுன்சிலிங் வேணும், டிப்ரெஷனுக்கு இன்னும் கவுன்சிலிங் ரொம்ப பொறுமையாக.
உண்ம, உண்ம.
நம்ம வீட்டு பொண்ணு இருந்தால் எப்படி நம்ம பேசுமோ பார்ப்போமோ அந்த அளவுக்கு தட்டி கொடுத்து A to Z பொறுமையாக சொல்லி.
ம். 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 ம்.
ஆனால் அந்த பேரண்ட்ஸ் ரியலி கிரேட்.
ம்.
ஒவ்வொரு தரப்பும் அவங்க கடலூர், ஒவ்வொரு தரப்பும் எத்தனைக்கும் வசதி கிடையாது.
ஓ! ம்.
அவங்க இருக்கிற வசதிக்கு அந்த பொண்ணுக்கு ட்ரீட்மெண்ட்டு மாதா மாதம் கார் வச்சு கூட்டிகிட்டு வந்து நேரில் தான் வருவாங்க.
ம். ம்.
நான் சொல்வேன், ஒன்றும் இல்லை, கொரியரில் கூட வாங்கிக்கலாம், இப்போதான் ஆன்லைன் கன்சல்டேஷன் இருக்குது, வீடியோ கால் இருக்குன்னா.
ம். ம்.
அவங்க மனம் என்ன வேதனை இருந்தால் நேரில் தான் வரணும், பார்க்கணும் அப்படின்ட்டு தொடர்ச்சியாக வந்து பார்த்து பிசிஓடி சரி பண்ணி டிப்ரெஷனையும் குறைச்சி அதுக்கப்புறம் அழகான ஒரு ஃபஸ்ட்டு ஆண் குழந்தை, செகண்டு பெண் குழந்தை.
ம். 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 ம்.
நானே சொல்லிட்டேன், இதுக்கு மேலே வேண்டாம்.
ம். வேண்டாம்.
ஏன்னா அவள் டிப்ரெஷனில் இருக்கா.
கரெக்ட்டு. ஆமா. டிப்ரஷன் இருந்தா ஒரு குழந்தையே போதும்.
டிப்ரெஷன் இருக்கிறவங்க போதும், ஆனால் ரெண்டு ஓகே, ஆனால் அதுக்கு மேலே கட்டாயம் வேண்டாம்.
ம். ஓகே. வேண்டாம்.
இப்போது நார்மலாக ஒரு பெண் இருக்கா, கன்சீவ் ஆகுறா, அவளுக்கு குழந்தை பிறக்குது, அதில் கூட அவள் டிப்ரெஷன் ஆகிடுறான்.
கரெக்ட்டு. ம். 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 உண்ம.
இவ ஆல்ரெடி டிப்ரெஷன்.
ம்.
இது ஒரு பேஷண்ட்டு. இன்னொரு பேஷண்ட்டு ஹஸ்பண்ட்க்கும் பிரச்சனை, ஒய்ஃப்க்கும் பிரச்சனை.
ம். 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 ஓ!
இவங்க ஆர்மியை சேர்ந்தவங்க. இவங்க எப்படின்னா, இந்த அம்மா ஒரு நர்ஸ்.
சரி. ஆ. ஓ!
அப்போது ஒரு டாக்டருக்கு என்னெல்லாம் தெரியுமோ அது ஏறக்குறைய நர்ஸுக்கு தெரியும்.
ம். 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 ம்.
பிரச்சனை அவ ஃபீல் பண்ணுறா, நமக்கு தான் இப்படி பிசிஓடி, ஒபிசிட்டி, இர்ரெகுலர் பீரியடுன்னா ஹஸ்பண்ட்க்கும் கவுண்ட் கம்மி.
கரெக்ட்டு. ம். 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 ஓ!
ஹஸ்பண்ட் கூப்பிட்டா வரமாட்டேன்றார்.
ம்.
அவர் வரவே மாட்டேன்றாரு. நான் என்ன சொன்னேன், ஒன்றும் இல்லை, ரிப்போர்ட் இருக்குல்ல எடுத்துட்டு வா, நீ கவலைப்படாத அப்படின்னு சொல்லி அவரை இன்னைக்கு வரைக்கும் நான் பார்க்கல.
ம். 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 ஓ!
ஆனால் இந்த லேடி நர்ஸு வந்துட்டு இவங்களுக்கு ஒரு ட்ரீட்மெண்ட் ஹஸ்பண்ட்க்கு எல்லாம் சொல்லி டயட்டு மெடிசன் எல்லாம் வாங்கிட்டு போய் கொடுத்து கரெக்டாக 6 months தான் கன்சீவ் ஆனாக்க அவங்களுக்கு ஃபஸ்ட்டு பெண் குழந்தை, செகண்ட் ஆண் குழந்தை.
ஆ. ம். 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 ஆண் குழந்தை.
இந்த மாதிரி இங்கே சென்னையில் ஒரு ஹால் எடுத்து நம்மக்கிட்ட ட்ரீட்மெண்ட் எடுத்த இன்ஃபெர்டிலிட்டி பேஷண்ட்டு அவங்க கன்சீவ் ஆனது பிசிஓடியில் யார் யார் கஷ்டப்பட்டாங்க அவங்களெல்லாம் வச்சு ஒரு கான்ஃபரன்ஸே நான் நடத்துகிறேன் சென்னையில் டி நகரில்.
ம். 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 ஓ! ஆ.
எதுக்காகன்னா ஒரு அவேர்னஸ் ப்ரோக்ராம்.
கண்டிப்பா, கண்டிப்பா.
அந்த மாதிரி அது மேலாக இருக்கட்டும் ஃபீமேலாக இருக்கட்டும் இன்ஃபெர்டிலிட்டிக்கு.
ம். இல்லைங்க. இப்ப வந்து மேல் இன்ஃபர்டிலிட்டி இருந்தாலும், ஃபீமேல் இன்ஃபர்டிலிட்டியா இருந்தாலும் அவங்க ஐவிஎஃப் தான் போறாங்க. இக்ஸி ப்ரொசீஜர்ஸ், ஐவிஎஃப் அந்த மாரி நவீன முறைகள் எல்லாருக்கும் சாத்தியமா?
ஆ ஆ ம்
அதுவும் இல்லை இல்லைங்களா?
ஆ இல்லை, வசதி ஒரு பக்கம் இருந்தாலும் விருப்பம்னு ஒரு சிலருக்கு இருக்கு.
வசதி இருக்கவங்களுக்கு நவீன முறைகள் சாத்தியம். ஆ. Correct, correct.
அப்போ அவங்க வந்து என்ன நினைக்கிறாங்க, இயற்கையான வழிமுறைகளை நம்ம இந்த சிஸ்டம் ஃபாலோ பண்ணலாம்.
ம். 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 கரெக்ட்.
புரியுதா?
நேச்சுரல் கன்செப்ஷன் பிரிஃபரபிள் அப்படின்னு நினைக்கிறாங்க.
எஸ் எஸ், நாங்கள் வீட்டிலேருந்து என்னென்ன ஃபாலோ பண்ணி எப்படி எங்களுக்கு சக்ஸஸ் ஆகும், அதுக்கு என்ன ட்ரீட்மெண்ட் சொல்லுங்க.
ஆ, ஆ. ம். ம்.
இந்த மாதிரிலாம் எங்களுக்கு வேண்டாம், டெஸ்ட் டியூப் பேபிலாம் எங்களுக்கு விருப்பம் இல்லை.
கரெக்ட். வேண்டாம். ம். இல்லைங்க. அது சிலர் ஸ்ட்ராங்கா சொல்றாங்க. எங்களுக்கு இந்த மாரிலாம் வேண்டாம்.
ஆமாம், சிலர் வந்து அப்படி இல்லை, எனக்கு அப்படித்தான் அப்படிங்கிறவங்க அது வேற, அவங்கள பற்றி நம்ம இங்கே பேச வேண்டாம்.
எங்களுக்கு இஷ்டம் இல்ல. ஆ. ஆமா. ஆமா, ஆமா. Correct, correct.
நேச்சுரலாக நார்மலாக இதில் இருக்குது, இதுல நம்பிக்கை இருக்குது, நம்பிக்கை நிறைய இருக்கு.
இயற்கை முறை தான் வேணுன்றவங்களுக்கு இந்த மாரி மெத்தடாலஜிஸ் இருக்கு. கரெக்ட். ம்.
என்ன நேர்களே, மீண்டும் நாளை சந்திப்போமா?
கரெக்ட்டு தான்.
நன்றி. அன்னை மரியே வாழ்க.